நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகும் ஆர்எஸ்எஸ்ஐ மக்களிடத்திலே தோலுரித்து காட்ட வேண்டிய தேவை உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி என்பது ஆர்எஸ்எஸ் பெற்ற பிள்ளை. ஆர்எஸ்எஸ் என்கிற நாற்றங்காலில் வளர்ந்து நிற்கிற ஒரு மாமரம், பெரிய மரம், நச்சு மரம். ஆர்எஸ்எஸ்ஐ புரிந்து கொண்டால்தான் பிஜேபியை புரிந்து கொள்ள முடியும். ஆகவேதான் பெரியார் திடல் திராவிடர் கழகம் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் குறித்த விவரங்களை திரட்டி அடுத்தடுத்த தலைமுறைக்கு சமர்ப்பித்துக் கொண்டே ஒப்படைத்துக் கொண்டே இருக்கிறது.
ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பத்தி ஜவஹர்லால் நேரு அவர்கள் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை இங்கே நிறைவு கூறுவது என்னுடைய கடமையாக இருக்கிறது. நம்முடைய இந்தியா சைனா வார் நடந்த பொழுது ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய பங்கை நாம பார்க்கணும். ஜவஹர்லால் நேரு அவர்கள் டெல்லியில ராஜ்காட்ல நடக்கக்கூடிய ஒரு பெரேடுக்கு இந்தியா சைனா வார் முடிந்த பிறகு ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கு அழைப்பு கொடுத்தார். இந்தியா சைனா வார்ல நீங்க முன்னாடி இருந்து களத்துல வேலை செஞ்சீங்க, நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணீங்க, இந்தியா முழுவதும் ஹெல்ப் பண்ணீங்க. அதனால இந்த பெரேட்ல ஆர்எஸ்எஸ் ஒரு கண்டிஜென்ட் பார்ட்டிசிபேட் செய்ய வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை அழைத்தார்களா இல்லையா என்பதை காங்கிரஸ் கட்சி தெளிவுபடுத்தி சொல்லட்டும். நேரு அவர்கள் அழைத்தார், ஆர்எஸ்எஸ் இயக்கத்துக்கு வாங்க. இந்தியா முழுவதுமே ஆர்எஸ்எஸ் இயக்கம் அனைத்து மாவட்டத்துல எல்லா இடத்துலயும் கடல் தாண்டி வேலை செய்து கொண்டிருக்கிறார். நீங்க தமிழ்நாட்டுல ஒரு குக்கிராமத்துல ஒரு கிளையை ஓபன் பண்ணிட்டு ஒரு கொடியை நட்டுட்டு நாலு தொண்டனை வச்சுக்கிட்டு ஒரு லெட்டர் பேர்ல கட்சி நடத்திக்கிட்டு நீங்க எல்லாம் ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறீங்க. இந்தியா முழுவதும் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரத்தினுடைய எண்ணிக்கை மட்டும் உங்க கட்சியினுடைய தொண்டனை விட ஆயிரம் மடங்கு பெரியது. ஆஸ்திரேலியாவிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, ஸ்ரீலங்காவிலிருந்து, ஐரோப்பியாவிலிருந்து ஆர் எஸ் எஸ் உடைய பிரச்சாரங்கள் முழு நேரமாக உலகம் முழுவதும் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு ஆர் எஸ் எஸ் பத்தி தெரியாதவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய பிரச்சாரம் உலகம் முழுவதுமே இந்தியாவுடைய கலாச்சாரத்தை, இந்தியாவுடைய கொள்கையை எடுத்து போயிட்டு இருக்காங்க. என்ன ஆர் எஸ் எஸ் உங்க குக்கிராமத்துல ஒரு லெட்டர் பேட்ல நீங்க நாலு பேர் துண்டு போட்டுக்கிட்டு பிரஸ் மீட்ல பேசிக்கிட்டு நாலு தொண்டனை வச்சுட்டு ஒரு கொடி ஏத்திக்கிட்டு கட்சி நடத்திட்டு இருக்கீங்களா? நூறு ஆண்டுகளை பூர்த்தி செய்ய போகிறது. தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகள் முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரும்போது நூறு ஆண்டு. இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த பத்திரிகை அந்த பத்திரிகை நண்பர்கள் மூலமாக அந்த தலைவர்களுக்கு கேட்கிறோம். என்ன ஏதோ லெட்டர் பேடு நினைச்சு ஆர் எஸ் எஸ் யாரோ லெட்டர் பேடை போட்டு அது ரெண்டு பேர் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அந்த இயக்கத்தினுடைய வலிமை உங்களுக்கு தெரியாது சகோதரர்களே.
ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து வடகிழக்குல இருந்து நீங்க போய் பார்க்கணும். நம்ம தான் கும்மிடி பூண்டியே தாண்ட மாட்டோம். கும்மிடி பூண்டியே தாண்டாம இந்த பார்டருக்குள்ளே உட்காந்துட்டு நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் பேசுற அரசியல் கட்சி. நீங்க ஓகேனா ட்ரெயின் டிக்கெட் போட்டு நான் கொடுக்குறேன், நானே பர்சனலா அனுப்பி விடுறேன். ஆர் எஸ் எஸ் பணி வடகிழக்கு மாநிலம் நாகாலாந்து, மணிப்பூர், மிசோராம் போய் பார்க்கணும், அசாம்ல போய் பார்க்கணும். ஆர் எஸ் எஸ் பணி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல போய் பார்க்கணும். எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தி ஒண்ணுல எத்தனை பிரச்சாரத்தை ஆர் எஸ் எஸ் இழந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஆர் எஸ் எஸ் பணி ட்ரைபல் செட்டில்மெண்ட், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட், பீகார், ட்ரைபல்குள்ள காட்டுக்குள்ள அரசு செல்லாத இடத்துல ஆர் எஸ் எஸ் சென்று பிரச்சாரக்கு எப்படி வேலை செய்யறாங்க பாருங்க. அதனால இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சும்மா இங்க உட்கார்ந்து லெட்டர் பேடு கட்சிகள்லாம் என்ன நாம செய்யறோம்னே தெரியல.
கூடாது.
உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் ஆர் எஸ் எஸ். எத்தனை பிரச்சாரங்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து இருக்கின்றார்கள் ஆர் எஸ். நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். ஆனா தமிழ்நாட்டுல ஒண்ணு R S S R S S R S S ஒரு ரெண்டு பேர் வேலை இல்லாதவங்க பிரஸ் மீட் நடத்தி அது ஏதோ பூதம், அது ஏதோ.